வணக்கம். செல்வகுமாரின் மதியம் 2 மணி வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 மார்ச் 29 சனிக்கிழமை மதிய வானிலை ஆய்வறிக்கை. உயரழுத்தத்தின் காரணமாக இரவிலே குறைந்தபட்ச வெப்பநிலை குறைந்தும் பகலிலே அதிகபட்ச வெப்பநிலை மிக உச்சத்தை இன்றைக்கு எட்டியிருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் சென்னையில் மிக கடுமையான வெப்பத்தையும் அதற்கும் கூடுதலான வெப்பத்தை வேலூர், மேலும் திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருத்தணி உள்ளிட்ட பகுதிகள், அதே போல திருச்சி, மதுரை, பாளையங்கோட்டை, சேலம், ஈரோடு, கரூர் போன்ற பகுதிகள் பெறும், பெரம்பலூர்லாம். நாளை இது அப்படியே படிப்படியாக குறை தொடங்கும். நாளை முதல், இன்று ஒரு நாள் சமாளித்து விட்டால் போதும். நாளையிலிருந்து படிப்படியாக வெப்பம் குறைய தொடங்கும். நாளை தேதி 30, நாளையும் இருக்கும். இன்றைய காட்டிலும் கொஞ்சம் வெப்பம் குறைவு. 31ஆம் தேதி அதை விட குறைவு. 1ஆம் தேதி 100 டிகிரிக்கு கீழ் வந்துவிடும். 2ஆம் தேதி 100 டிகிரிக்கு கீழ் உறுதியாக வந்துவிடும். 2ஆம் தேதி கருமேகம் ஆங்காங்கே ஆங்காங்கே சூழ கிழக்கு காற்று வருகையின் காரணமா தூறல் ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்கும். 2ஆம் தேதி நள்ளிரவுக்கு பின் 3ஆம் தேதி அதிகாலை கடலோர மாவட்டங்களிலே மழை. சென்னை உட்பட சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை மற்றும் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டத்தில் 3ஆம் தேதி அதிகாலை தொடங்கும் மழை. 3ஆம் தேதி காலைக்குள் வடகடலோர மாவட்டங்களில் நல்ல மழையே பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. மழைக்கு வாய்ப்பு கூடியிருக்கிறது. மழை வாய்ப்பு 2ஆம் தேதி 2ஆம் தேதி என்று சொல்லிக்கொண்டே இருந்தோம். 2/12/22 என்ற நாளில் எந்தவித துளி மாற்றமும் இல்லாமல் 2ஆம் தேதி நள்ளிரவு தொடங்கும் மழை 3ஆம் தேதி தீவிரமடைய இருக்கிறது. 3ஆம் தேதி சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, அதாவது காலை நல்ல மழை பொழிய இருக்கிறது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மற்றும் அரியலூர், பெரம்பலூர் வரைக்கும் கூட தென் மாவட்டங்கள் ஒட்டுமொத்தமும் நல்ல மழைப்பொழிவு காலையே அதிகாலையே தொடங்கும்.
காலை தொடங்கும், அதிகாலை தொடங்கும் மழை காலை படிப்படியாக உள் மாவட்டங்களுக்கும் முன்னேறி எல்லா மாவட்டங்களுக்குமே மாலைக்குள் 3ஆம் தேதியே மழை பொழிவு கிடைத்து விடுங்க. 3ஆம் தேதி நாம் என்ன சொல்லியிருந்தோம்? தூறல் தான் எதிர்பார்த்திருந்தோம். அப்படி அல்லாமல் தீவிர மழை இருக்கிறது. 3ஆம் தேதி நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர, கேரள எல்லையோரமும் தாண்டி ஆந்திர பிரதேசம், கேரளா மற்றும் கர்நாடகாவிற்கும் புதுச்சேரி, காரைக்கால், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்குமே 3ஆம் தேதி நல்ல மழை பொழிவு கொடுக்க போகிறது. ஒதுக்கி ஒதுக்கி கொடுத்தாலும் பொழியும் இடத்துல நல்ல ஒரு கனமழை பொழிவையும் கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக உள் மாவட்டங்களிலே ஈரோடு, கோயமுத்தூர், திருப்பூர் வடக்கு, கரூர் மற்றும் சேலம், நாமக்கல், இந்த தருமபுரி இந்த மாவட்டங்கள்ல நல்ல மழை பொழிவு கொடுக்க போகிறது. எல்லா மாவட்டங்களுக்குமேங்க. கடலோரம் முதல் கேரள எல்லையோரம், வங்க கடலோரம் முதல் அரபிக் கடலோரம் வரை, குமரி முதல் அதாவது பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தையும் தாண்டி மத்திய பிரதேசம் வரைக்கும் கூட மழை பொழிவிற்கு சாதகம் இருக்கு. இந்த காற்று கிழக்கு காற்று உயரழுத்தம் என்று இணை இணைந்து மாலையில அதே நாள் மாலையில பார்த்தீங்கன்னா ஹைதராபாத், ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகாவில் நல்ல மழைப்பொழிவு கொடுக்க போகிறது. அன்றைக்கு 4ஆம் தேதி இன்னும் கொஞ்சம் கூடும். மதியம் வந்து விட்டால் மழை வந்துவிடும். வெப்பச்சலன இடிமழை பொழிவு போல 4ஆம் தேதியும் மழை பொழிவு உண்டு. 3ஆம் தேதியை விட 4ஆம் தேதி கொஞ்சம் பரப்பில் கூடி இருக்கும். ஆனால் ஒரு முறை மட்டும்தான் பெய்யும். 3ஆம் தேதி ஏதேனும் ஒரு சில மணி நேரங்கள், 4ஆம் தேதி ஏதேனும் ஒரு சில மணி நேரங்கள். பெரும்பாலும் கடலோரம் அதிகாலை காலை, உள்ளே மதியம், மேற்கே மாலை இரவு, மதியம் மாலை இரவுன்னு சொல்லலாம். மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளா, கர்நாடகாவெல்லாம் மாலை இரவு கண்டிப்பாக பொழியும். 5ஆம் தேதி. 6ஆம் தேதியும் அதே போல நல்ல மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது. இப்படி மழைப்பொழிவு தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். 8ஆம் தேதி தாழ்வு நிலையே வரப்போகிறதுங்க. காற்றழுத்த தாழ்வு நிலை வந்து ஒட்டுமொத்த தென் மாநிலங்களுக்கே கனமழை பொழிவை கொடுக்க போகிறது. 8ஆம் தேதி, 9ஆம் தேதி, 10ஆம் தேதி நல்ல ஒரு மழைப்பொழிவை தென் மாநிலங்களுக்கே கொடுக்க போகிறது. இது தொடக்கமே மிகச்சிறப்பான மழைப்பொழிவை கொடுக்க போகிறது என்றால் இன்னும் சித்திரையில் நிறைய நிகழ்வுகள், 3 நிகழ்வுகள் சித்திரையில் தான் இருக்கு. இது பங்குனி, அதாவது வரக்கூடிய 7, 8, 9 தேதிகளில் வரக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி பங்குனியில் வரக்கூடியது. இன்னும் சித்திரையில் தான் 10ஆம் தேதிக்கு மேலே தான் இதை விட கூடுதல் மழைப்பொழிவு 10ஆம் தேதி, அதாவது 12ஆம் தேதி, 22ஆம் தேதி மற்றும் மாத இறுதி. அதே போல் மே 2, மே 12 இதை ஒட்டிய நாட்களில் மழைப்பொழிவு கண்டிப்பாக உண்டு. ஏற்கனவே நிகழ்வுக்கு 3 நாள் மழைன்னு சொல்லியிருந்தோம். இப்போ நிகழ்வுக்கு 5 நாள் தெரிகிறது மழை, 5 நாள். ஆக 3 நிகழ்வுகளுக்குன்னா 15 நாள் மழை. மீதம் 15 நாளில் ஒரு 6-7 நாள் இதமான வெப்பம், மீத நாள் ஒரு வாரம் ஒரு 7 நாள், அதாவது ஒவ்வொரு நிகழ்வுக்கும் 2 2 3 3 நாள் வெயில் இருக்கும், நல்ல ஒரு வெயில் இருக்கும். ஆகவே கோடை மழை ஏப்ரலில் நல்ல ஒரு மழைப்பொழிவை வெளுத்து வாங்க போகிறது. இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவாக கொடுக்க போகிறது. இது நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஒரு நல்ல ஒரு வரப்பிரசாதமாக கோடை மழை சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது என்பதை மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 2ஆம் தேதிக்கு பிறகு 3, 4, 5 நனைக்கும் மழை தான் எதிர்பார்த்தோம். ஆனால் 4ஆம் தேதி மதியம் 3ஆம் தேதி எப்பொழுதுனாலும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். டெல்டாவிற்கு அதிகாலை காலை, உள்ளே மதியம் மாலை, மேற்கே மதியம் மாலை இரவு என்று எந்த நேரமும் மழைப்பொழிவை கொடுக்கலாம் இந்த நாட்களில். இப்போ 4, 5 மழை இருக்கு. ஆனால் மாலை டெல்டாவில் இருக்காது, மாலை உள்ளே போயிடும். மேற்கு தொடர்ச்சி மலையில மாலை இரவிலே இருக்கும். நாளொன்றுக்கு ஒரு சில மணி நேரம் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து விலகும். இப்படி இருக்கையில வரக்கூடிய ஏப்ரல் 10க்கு மேல், அதாவது 8, 7, 8, 9 கன மிகன மழைப்பொழிவு தெரிகிறது. அடுத்தது ஏப்ரல் 10க்கு மேல் சித்திரையில் பங்குனி இறுதி நாட்கள் மற்றும் சித்திரையில் மேலும் வலுவான நிகழ்வுகள் இருக்கிறது. குறிப்பாக சித்திரை பிறந்த பிறகு அதாவது 22ஆம் தேதி வரக்கூடிய நிகழ்வும், அதே போல் மே மாதம் வரக்கூடிய 2ஆம் தேதி வரக்கூடிய நிகழ்வும் மிக வலுவாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நல்ல மழைப்பொழிவை தரும். ஆகவே எப்பொழுதுமே வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். வானிலை மாறுதல் அறிந்து பணி செய்ய வேண்டும். ஏற்கனவே ஒரு மழைப்பொழிவு பொழிந்த பொழுது பலர் நஷ்டம் ஏற்படுத்தி கொண்டார்கள். அறுவடை செய்யவில்லை, வைக்கோலை சேமிக்கலை, வைக்கோல் கட்டெல்லாம் தண்ணிக்குள்ள இருந்தது, தண்ணீருக்குள் இருந்தது. இப்பொழுது கூட வானிலை அறிக்கையை பார்ப்பதில்லை. வெயில் அடிக்கிறது என்றால் வெயில் அடித்துக்கொண்டே இருக்கும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். மழை பெய்தால் மழை பெய்து கொண்டே இருக்கும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். வானிலை அப்டேட்ஸ் பார்க்காமல் இருக்கிறீர்கள். தயவுசெய்து அவர்களுக்கும் தெரிவிங்கள், வரக்கூடிய 2ஆம் தேதிக்கு மேல் மழை மழை மழை, கனமழையும் இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்பி, நீங்கள் திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க வேண்டும். அறியாதவர்களுக்கும் அறுவடை வைத்திருக்கிறவர்களுக்கும் முன்கூட்டியே வரக்கூடிய 2ஆம் தேதிக்கு பிறகு மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு கண்டிப்பாக 3ஆம் தேதி நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது என்பதையும், அனைத்து நாட்களுக்கும் இருந்தாலும் 3ஆம் தேதி 4ஆம் தேதி கொஞ்சம் அதாவது 3ஆம் தேதி பெய்யும் மழையை விட 4, 5 சற்று தீவிரம் குறைந்திருப்பது போல் தெரிந்தாலும் நல்ல மழைப்பொழிவு 4லையும் இருக்கும், 5லையும் இருக்கும், 6லையும் இருக்கும். 7, 8, 9, 10 தீவிர நிகழ்வு, கனமழை நிகழ்வு. தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திடுங்கள். நன்றி.